எதுக்காக PAN two point ஓ ப்ராஜெக்ட்டுக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி செலவு பண்ணுறாங்க? அப்படி என்ன அந்த பேன் கார்டில் இருக்கு? இருக்கே, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நம்ம ஆதார் கார்டுக்கு எப்படி செப்பரேட் போர்ட்டல் இருக்கோ அதே போல் பேனுக்கு e filing portal, U T I portal and Protean e government போர்ட்டல்னு மூணு போர்ட்டல் இருக்கு. அதை மர்ஜ் பண்ணி ஒரே போர்ட்டலாக கொண்டு வர போறாங்க. நம்பர் டூ, இது fully digital PAN card with dynamic Q R கோடோட வரப்போகுது. நம்பர் த்ரீ, இது கம்ப்ளீட்டாக எலக்ட்ரானிக் ஃபார்மில் வர ஃபர்ஸ்ட் பேன் கார்டு அண்ட் நீங்கள் அப்ளை பண்ண முப்பது நிமிஷத்தில் உங்கள் இமெயில் ஐடிக்கு வந்துடும். நம்பர் ஃபோர், இந்த டைனமிக் கியூஆர் கோடில் உங்கள் பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் என்கிரிப்டடாக இருக்கும். அதாவது உங்கள் பர்சனல் டீடைல்ஸை யாராலையும் பார்க்க முடியாது. நம்பர் ஃபைவ், இந்த ப்ராஜெக்ட் மூலமாக ஃபிசிக்கல் பேன் கார்டோட தேவைகளை குறைச்சு ஃபுல்லி டிஜிட்டலாக கொண்டு வரதுக்கு கவர்மெண்ட் பிளான் பண்ணுறாங்க. நம்பர் சிக்ஸ், நீங்கள் இந்த பேன் கார்டுக்காக பழைய பேன் கார்டு மாதிரி பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்பர் செவன், இது பழைய பேன் கார்டை விட சேஃப் அண்ட் செக்யூர். ஏன்னா இதில் இருக்க டைனமிக் கியூஆர் கோடில் ஃப்ராட் நடக்கிற கேசஸ் ரொம்ப குறைவு. நம்பர் எயிட், இதில் ஆன்லைன் வெரிஃபிகேஷனை ரொம்ப ஈஸியாக அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பண்ணிக்க முடியும்.